என் பேர் ரகுநாதனுங்க. இங்கே திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்கோம். நான் வந்து விவசாய பின்னணி சார்ந்த குடும்பம் இல்லைங்க. ஒரு வேறு சில காரணத்துக்காக எதிர்காலத்தில் விவசாயம்தான் அத்தியாவசிய தேவை இருக்கும் அப்படின்ற ஒரு நிறைய அனுபவம் சார்ந்த உங்களுடைய கருத்தை கேட்டு தான் நம்ம விவசாயத்துக்கு உள்ளே வந்தோங்க. அப்படி உள்ளே வரும்போது அனுபவம் கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிலம் வாங்கி இப்போ ஒரு 3-4 ஆண்டு காலமாக செஞ்சிட்ருக்குறோம். அதுக்கு ரொம்ப நம்மளுக்கு அடிப்படையாக வந்து உதவி பண்ணுறது வந்து கலசப்பாக்கம் மாதம் மாதம் வந்துடுவாங்க. இங்கே வந்து இங்கே அந்த மீட்டிங்கில் நடக்கிற அந்த கருத்துக்களை வச்சு தான் நம்ம கொண்டு போயிட்டு இருந்தோம். அதே மாதிரி உணவு திருவிழா நடத்தணும்னு சொல்லிட்டு இங்கே கலசப்பாக்கம் குழுவில் தான் முடிவு பண்ணாங்க. அது பிடிஆர் ஐயாவும் வலியுறுத்தி சொன்னார். அதுக்கப்புறம் அங்கே திருக்கோயிலூரில் அதுக்கு வழிகாட்டுதலும் இங்கேருந்தே கொடுத்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே திருக்கோயிலூரில் உணவு திருவிழா சிறப்பாக நடந்ததுங்க. அதுக்கப்புறம் அது நடந்ததுக்கப்புறம் தான் அந்த ஊரில் எத்தனை பேர் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சுது. அப்புறம் அவங்கள எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு சின்ன கபிலர் இயற்கை விவசாய குழுன்னு ஒரு சின்னதாக ஒரு குழு அங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து படிப்படியாக வார சந்தையும் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் வார சந்தையை நடத்துறதுல இப்போ கொஞ்சம் சில சிரமங்கள்லாம் சந்திச்சிட்டு இருக்கிறோம். அதுலேருந்து இப்போ ஒரு சின்னதாக ஒரு இயற்கை அங்காடியும் அங்கே தொடங்கிட்டு இருக்கோங்க திருக்கோயிலூரில். அதுவும் இப்போ தொடர்ச்சியாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு இப்போ எதுக்காக இந்த இதுக்கு வந்திருக்கோன்னா, அடுத்த கட்டமாக இதை எப்படி கொண்டு போகிறது அப்படின்ற அனுபவம் சார்ந்த எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அடுத்த கட்டத்துக்கு செய்யறதுக்காக. நன்றி.